ஏரியா 51 சொல்லப்படுற மர்மமான பிரதேசத்தோட பின்னணியை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏரியா 51 சொல்லப்படுறது ஒரு அமெரிக்க ராணுவ தளம். இது நெவாடா மாகாணத்திற்கு தெற்குல அமைஞ்சிருக்கு. இரண்டாவது உலக போர் சமயத்துல அமெரிக்காவோட நெவாடா மாகாணத்தில் உள்ள பாலைவன பகுதி அணுகுண்டுகள் ஆராய்ச்சி பகுதியா இருந்து வந்துச்சு. இந்த பாலைவன பகுதியை ஏரியா வாரியாக பிரிச்சு சோதனையிட்டு வந்தாங்க. அப்படி ஒரு ஏரியா தான் ஏரியா 51. இது அமெரிக்காவோட மிகப்பெரிய ரகசிய ராணுவ தளம். இதோட முக்கியமான பயனே பரிசோதனை ரீதியிலான விமானங்களுக்கும் ஆயுத அமைப்புகளின் மேம்பாட்டிற்கும் சோதனைகளுக்கும் உதவி பண்றது. அமெரிக்காவோட லாஸ் வேகாஸோட வடமேற்குல சுமார் 120 மைல் தொலைவுல நெவாடாவின் வேற்றுகிரக நெடுஞ்சாலை வழியா எந்தவித பெயர் அடையாளங்களும் குறிப்பிடப்படாத ஒரு புழுதி பறக்கிற சாலைக்கு நடுவுல செல்கிறது இந்த பூமி. கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் நீளக்கூடிய இந்த நெடுஞ்சாலையின் இடையே எந்த ஒரு கடைகளோ பெட்ரோல் பங்கோ நிறுத்தி நின்று இளைப்பாறக்கூடிய இடமோ எதுவுமே கிடையாது. தடித்த சங்கிலிகளால வளைத்து மூடப்பட்ட இந்த தரிசு நிலத்துக்குள்ள அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எறும்போட அசைவும் கூட இங்க சுற்றி வளைச்சி கண்காணிக்கப்படுது. சுற்று வட்டாரத்துல மட்டும் கிடையாது, அதன் மேலுள்ள வான்பரப்புல கூட அனுமதி இல்லாம எந்த ஒரு விமானமும் பறக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு பறவையோட நிழல் தெரிஞ்சா கூட செக்யூரிட்டி கேமராக்கள் அலர்ட் ஆகிறோம். உலகின் மிகப்பெரிய பலம் வாய்ந்த விமானப்படையாக கருதப்படும் அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான பயிற்சி நிலமா நெவாடா பாலைவனத்தின் வறண்ட பெருநிலத்துல பறந்து விரிஞ்சு இருக்கு இந்த மர்ம பிரதேசம். இதுக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ரகசியமாவே இருக்கு. அதை தெரிஞ்சுக்கொள்ள விரும்புற பொதுமக்கள் போலீசாரால பல கிலோமீட்டர் தூரத்துக்கு அடித்து துரத்தப்படுறாங்க. இரண்டாவது உலக போருக்கு முன்னாடி வரைக்கும் இந்த நிலப்பரப்பு வெறும் பாலைவனமா மட்டும்தான் இருந்தது. 1864ல இதுக்கு பக்கத்துல உள்ள குரூம் லேக் சால்ட் பிளாட்டை சுற்றி வெள்ளி மற்றும் ஈயம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பேட்ரிக் சீகன் அப்படிங்கிற நபர் அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டி 1889ஆம் ஆண்டு குரூம் மைன் சொல்லப்படுற ஒரு சுரங்கத்தை நிறுவியிருக்காரு. 1905 வரைக்கும் லாஸ் வேகாஸ் ஒரு நகரமா கூட நிறுவப்படல. அதுக்கு பிறகு 1941ஆம் ஆண்டு இந்த இடம் அமெரிக்க அரசால குண்டுவீச்சு விமானங்களுக்கான பயிற்சி தளமா பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டது. இரண்டாவது உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவிற்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையே நடந்த பனிப்போர்ல இது ரெண்டும் மாறி மாறி ஒன்ன ஒன்னு உளவு பார்த்துட்டு இருந்தது. அப்போ அமெரிக்காவோட இரண்டு CIA வீரர்கள் சோவியத் யூனியனோட வளர்ந்து வரக்கூடிய அணு ஆயுத திட்டத்தை கண்காணிக்கக்கூடிய புதிய உளவு விமானங்களை உருவாக்க தேவையான ஒரு பொருத்தமான மறைவிடத்தை தேடி சென்றிருக்காங்க. அப்போ அவங்க கண்டுபிடிச்ச இந்த இடம் தான் ஏரியா 51. அதுக்கு பிறகு உளவுத்துறை மற்றும் அமெரிக்க ராணுவம் CIAக்கு பொருத்தமான ஒரு இடமா இதை முடிவு செஞ்சது. 1955கள்ல U-2 உளவு விமான ஆராய்ச்சியுடன் ஆரம்பிச்ச இந்த ஏரியா 51 பற்றிய அதிகாரப்பூர்வ தகவல்கள் மிக குறைவா இருந்தாலும் கூட பல அதிநவீன விமானங்களையும் போர் ஆயுதங்களையும் உருவாக்க அமெரிக்க ராணுவம் ஏரியா 51 தொடர்ந்து பயன்படுத்துறதா நம்பப்படுது. சுமார் 1500 பேர் அங்கு பணியாற்றுவதாகவும் எந்தவித தரைவழி போக்குவரத்தும் இல்லாத அந்த இடத்துக்கு லாஸ் வேகாஸ்ல இருந்து சார்டர் விமானங்கள் மூலமா விமானப்படை வீரர்கள் போயிட்டு வர்றதா சொல்லப்படுது. இன்னைக்கும் இந்த இடம் அமெரிக்க விமானப்படையின் பயிற்சி மையமா தான் செயல்படுது. இந்த ஏரியா 51ல இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு முன்னாடி பொதுமக்களோட நடமாட்டம் நிறுத்தப்படும். எந்தவித வாகனங்களும் அதை தாண்டி உள்ளேயே போக முடியாது. இந்த சுற்று வட்டாரத்துக்குள்ள மக்கள் கொண்டு வரக்கூடிய கேமரா, செல்போன் போன்ற எல்லாமே இந்த இடத்தை நெருங்க நெருங்க செயலிழந்து போயிரும். அதனாலதான் யாருக்குமே உள்ள சூழல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெளிவா தெரியாது. ஆனா செயற்கைக்கோள்கள் எடுத்த படங்கள்ல அந்த இடத்தோட அடித்தளத்துல 12,000 அடி நீளத்துக்கு பாதை ஒண்ணு நீண்டு போகிறதா தெரிய வந்திருக்கு. இங்க ஒரு ஈ எறும்புக்கு கூட உள்ள போக அனுமதி கிடையாது. அத்துமீறி உள்ள நுழைறவங்க கேள்விகளே இல்லாம கைது செய்யப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்தை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள் கேமோ டியூட்ஸ் அழைக்கப்படுறாங்க. இவங்க ராணுவத்தையோ காவல்துறையோ சேர்ந்தவங்க கிடையாது, ரகசிய பாதுகாப்பு படையை சேர்ந்தவங்க. இவங்களை பற்றி இன்றளவும் தகவல்கள் தர அமெரிக்க அரசு மறுத்து தான் வருது. வேற்று கிரக வாசிகளோ, அணு ஆயுத பரிசோதனையோ, விமான படைத்தளமோ, இல்லைன்னா இதெல்லாம் தாண்டிய வேற ஏதோ ஒன்னோ, எதுவா இருந்தாலும் அங்க இருக்கிறது உண்மையில என்னன்னு அமெரிக்க அரசாங்கத்துக்கு மட்டுமே தெரிஞ்ச பரம ரகசியம். அது மட்டும் இல்லாம சோவியத் யூனியனோட அணு ஆராய்ச்சி மையங்களை வேவு பார்க்க அனுப்பப்பட்ட அமெரிக்காவோட விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது. குறைந்த உயரத்துல அவ்விமானங்கள் பறக்கிறனால சோவியத் யூனியனோட ரேடார்ல சிக்கி வீழ்த்தப்படுவதாக அமெரிக்க ராணுவம் அறிக்கை அளிக்க, யாரும் கற்பனை செய்ய முடியாத உயரத்துல பறக்கும் உளவு விமானங்களை தயாரிக்க சொல்லி அன்றைய அமெரிக்க அதிபர் ஜசனோவர் உத்தரவிட்டாரு. 1954ல தொடங்கப்பட்ட இந்த ரகசிய திட்டத்துக்கு ப்ராஜெக்ட் அக்வாடான் அப்படிங்கிற பெயரும் இடப்பட்டது. இந்த திட்டத்தை செயல்படுத்த மக்கள் நடமாட்டம் இல்லாத இடம் தேவைப்பட்டது. நெவாடா பாலைவனத்துல அணுகுண்டு சோதனை நிறுத்தப்பட்டனால வெறுமையா இருந்த ஏரியா 51 பகுதியை அமெரிக்க ராணுவம் தேர்ந்தெடுத்தது. மளமளன்னு அந்த பகுதியில அமெரிக்க ராணுவத்தோட ரகசிய மையம் அமைக்கப்பட்டு மிக உயரத்துல பறக்கக்கூடிய விமானங்கள் ஆராய்ச்சி செய்யப்பட்டன. அந்த காலகட்டத்தில் பயணிகள் விமானம் 10,000 முதல் 20,000 அடி உயரத்திலையும் போர் விமானங்கள் 40,000 அடி உயரத்திலையும் தான் பறந்துச்சு. ஆனா 1955ல அமெரிக்க ராணுவம் தயாரித்த U-2 அப்படிங்கிற உளவு விமானம் முதல் முறையா 60,000 அடி உயரத்தை தொட்டது. இது மாதிரியான விமானங்களை பாத்திராத பொதுமக்களும் விமானிகளும் வேற்று கிரகவாசிகளோட விமானங்கள் தான் பறக்குதுன்னு பேசவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா உண்மையிலேயே பறப்பது அமெரிக்க ராணுவத்தோட U-2 உளவு விமானம் தான் அப்படிங்கிறது அந்த சமயத்துல வெகு சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விமானங்கள் மூலமா பழைய சோவியத் யூனியன் பிரதேச பகுதியில சில ராணுவ நடவடிக்கைகளை அமெரிக்கா மேற்கொண்டது. ஏரியா 51 ராணுவ மையம் கடும் பாதுகாப்போட இருந்தனால சோவியத் யூனியனோட உளவு அமைப்பான KGB கூட அங்க என்ன நடக்குது அப்படிங்கறத பல ஆண்டுகளுக்கு தெரிந்து கொள்ள முடியல. பதிலுக்கு ஜெர்மனில ஹிட்லரின் நாசி படைகள்ல இருந்து எடுத்த நவீன தொழில்நுட்பங்களை தங்களது ராணுவத்துல ரஷ்யர்கள் பயன்படுத்தவும் தொடங்கினாங்க. இரு நாடுகளுக்கும் இடையேயான பனிப்போர் உச்சத்துல இருந்தது. ஏரியா 51ல வேற்றுக்கிரக வாசிகளை அடைச்சி வச்ச தொடர்பு கொண்டோ நவீன போர் தொழில்நுட்பங்களை அமெரிக்க ராணுவம் தயாரிக்கிறதா உலகெல்லாம் செய்தி பரவுச்சு. இப்படி ஒரு ரகசிய ராணுவ மையம் செயல்படுறத 2013ஆம் ஆண்டு வரைக்கும் அமெரிக்க அரசாங்கம் ஒத்துக்கொள்ளவே இல்லை. அந்த ஆண்டு வெளியான அமெரிக்க உளவுத்துறையான CIAன்னு சொல்லப்படுற அறிக்கையில ஏரியா 51 ராணுவ மையம் செயல்படுறத ஒத்துக்கிட்டாங்க. எந்த ஒரு குறியீடும் இல்லாம நடுவுல சிவப்பு பட்டை மட்டும் பூசப்பட்டிருக்கக்கூடிய விமானத்துல லாஸ் வேகாஸ் நகர்ல இருந்து ஏரியா 51 பணியாளர்கள் தினமும் அழைத்து வரப்படுவதும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. பூமியில் மோதி விபத்துக்குள்ளான வேற்றுக்கிரகவாசிகளோட விமானங்களை மீட்டெடுத்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் முறையில புதிய விமானத்தை தயாரிக்கிற தொழில்நுட்பத்தை அமெரிக்கா ஏரியா 51ல செயல்படுத்துறதா வேற்றுக்கிரகவாசிகள் ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுறாங்க. வேற்றுக்கிரகவாசிகளை இங்க அடைச்சி வச்சு ஆராய்ச்சி செய்யறதாவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. மக்களோட வரிப்பணத்துல செய்யப்படுற இந்த ஆராய்ச்சிகளை வெளிப்படுத்தணும்னு, வேற்றுக்கிரகவாசிகள் பற்றிய உண்மையை உலகத்துக்கு அறிவிக்கணும்னு சதி கோட்பாட்டாளர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க.